அடி வா, அடி வா, அடி வா, அப்படி நல்லா ஆவேசமா அப்படியே அடி வா, அப்படியே. என்னடா நாக்கு பெருசா வருது? கேட்டுருவோமா? யார் வந்திருக்கிய? ஆனா பெண்ணா? நாக்க துறத்தானே ஆனா பெண்ணா நமக்கு தெரியாதுன்னு கேள்வி வேற இருக்கு. இருந்தாலும் கேட்கக்கூடிய கடமை கேட்டுருணும். யார் வந்திருக்கீங்க?
அவ கும்பிட்ட செல்லியாயி.
செல்வியாயி. செல்வி அம்மனா சக்தி வாய்ந்தவ. அவளை முறைப்படி என்ன தேவையோ கொடுத்து தான் அனுப்பணும். ஆனந்தமா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? எப்பமா வந்த அந்த புள்ள மேல
அவளும் என்ன மூணு வருஷமா ரொம்ப விரும்பிட்டா.
ரொம்ப விரும்பிட்டாளா?
ம்.
இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? எப்படி
அவ பெரிய மோவளை எவனோ ஒருத்தன் கடத்திட்டு போக பார்த்தான்.
பெரிய மலை கடத்திட்டு போக பார்த்தானா?
ஆ.
சரி,
அவ என் காலடியில் வந்து உழுந்தா. என் கெத்து போச்சு, என் கௌரவம் போச்சு, என் பிள்ளைக்கு வாழ்க்கை கொடு அப்படின்னு வந்து கேட்டா.
கௌரவம் போச்சுன்னு. சரி, நீ என்ன பண்ண? காப்பாத்திட்டியா? வாழ்க்கைய கொடுத்துட்டியா?
அவ சிண்டை பிடிச்சி இருந்த இடத்துல இருந்து இழுத்துக்கிட்டு வந்த.
உண்மையாடா? உண்மையா? கும்பிடா சொல்லியம்மா, வாடா விழுந்து கும்பிட்றா, கும்பிடு.
சிண்டை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தான்.
உண்மைதானா? எந்த லைன்ல சிண்டை பிடிச்சி இழுத்துட்டு வந்தியா? வந்துரு. எந்த லைன்ல இருந்து?
அவ நூறு கிலோமீட்டருக்கு தூரமா கடந்தா.
நூறு கிலோமீட்டர் அங்கிட்டு கிடந்தாளா? ஐயா, எப்படி எதுல போய் இழுத்துட்டு வந்திய?
என்னோட சிங்க குட்டில
ஏ சிங்க குட்டியா? ஆமா ஆமா, சிங்க குட்டி தானே உங்க வாங்கினா. போய் குட்டி வந்துட்டிய. கூட்டி வந்து இந்த பிள்ளை என்ன பண்ணிருக்கிய?
சிங்க குட்டில பத்தியா நல்லா தலையை கட்ட வச்சான்.
தாலி கட்ட வச்சுட்டியா? நல்ல மாப்பிள்ளையா?
நல்ல பையன்.
பிள்ளை இருக்கா? குழந்தை இருக்கா?
இப்பதான் ஏதோ உண்டாயிருக்கா போல.
உண்டா இருக்கா போல. ஆனா கட்டி வச்சுட்ட, உன் காரியம் நடத்தி வச்சுட்ட.
ம் வச்சுட்டா.
அதுலேருந்து அந்த பிள்ளைய பிடிச்சி போய் நீ வந்துட்டியா?
அவ நியாயமா இருப்பான்.
நியாயமா இருப்பாளா? சரி, சந்தோஷம். சரி, வந்து எத்தனை வருஷம் ஆச்சுமா அந்த பிள்ளை மேல?
மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
மூணு வருஷமா என்னென்ன நன்மை பண்ணிருக்கீங்க நீங்க? என்ன கெடுதல் பண்ணிருக்கீங்க?
அவ கேட்டதெல்லாம் நான் கொடுத்தேன்.
என்னென்ன கொடுத்திய?
ஒரு நகை எடுக்கணும்னு சொல்லிட்டான்னா அவளை நகை எடுக்க வச்சிருவான்.
எப்படி பணம் வரும் நகை எடுக்கிறோம்?
அவ ஆம்பளை சம்பாரிச்சு வந்து கொடுக்குற காசை வச்சு
ஆ, ஆம்பளை சம்பாரிச்சு நீ கொடுக்க மாட்டியா பணம்? செல்வியம்மா
அவனுக்கு நான் சம்பாதிக்க தெம்பை தான் கொடுக்கலாம்.
தெம்பை தான் கொடுங்க. இதுதான் உண்மை. தெய்வங்கள் நல்லா புரிஞ்சுங்க. யூடியூப்பை பார்க்குறீங்க பார்த்துக்க. முதல்ல தெய்வங்கள் என்ன செய்யும்? சம்பாதிக்க தெம்பை கொடுக்கும். நம்ம தான் சம்பாதிச்சுக்கணும். பணத்தை கொடுமா பணத்தை கொடுமா கொடுக்குமா எந்த சாமியா? இப்ப என்ன சொல்றது செல்வியம்மா, நான் தெம்பை கொடுப்பேன், அவன் சம்பாதிப்பேன், தேவை பூர்த்தி செஞ்சுக்க. இதுதான் விஷயம். உழைப்பை நம்ப வேண்டும், அனாமத்தை நம்பக்கூடாது. அம்மா அவன் சொத்து வேணும் இவன் எல்லாம் கேட்டுங்க. உழைப்பு நம்புங்க, தெய்வங்கள் நமக்கு தெம்பை கொடுக்கும். தெம்பை கொடுத்து வருமானத்தை கொடுக்கும். அதான் உண்மை. சரி, சந்தோஷம் அம்மா. சரி, அப்ப நகையில வாங்கி கொடுத்துட்டியா? வேற என்ன பண்ணிய?
கொடுத்தேன்.
ஆ,
சண்டால பாவி அக்கம் பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் அந்த நகையை ஒரு கண்ணு போட்டு
சண்டால பாவிய. அப்படி எத்தனை பவுனு பெரிய நகையா?
ஒரு நாலு பவுனு சூட்டியிருந்தா
நாலு பவுனுக்கு கண்ணு பட்டு போச்சுன்னா அப்ப கூட இருந்தா என்ன பண்றது?
ஒரு கிராமம் கூட இல்லாத நிக்கிறாப்ப.
இப்ப எல்லாம் போயிடுச்சா? கண்ணு பட்டுருச்சா? நீ வாங்கி கொடுத்து வரம் கொடுத்த நீ இப்படி விட்ட, நீ பாதுகாத்துருக்கணுமா இல்லை செல்வியம்மா? கண்ணு பட்டானா கண்ணை முடுங்கணும். என்ன நல்லதானே நீ செய்யணும். இப்ப போயிருச்சு, திரும்ப அந்த வளர்ச்சியை கொடுத்துட்றியா?
கொடுத்துட்றான்.
சரி, வேற என்ன பண்ணீங்க? வேற என்ன நன்மை பண்ணிருக்கீங்க செல்வி அம்மா?
அவன் மக்களெல்லாம் நல்லா நல்லா படிக்குது.
நல்லா படிக்குதா? நல்லா படிக்குதாப்பா?
என்கிட்ட ஓடியாந்துருங்க, என்கிட்ட ஓடியாந்துருங்க.
சரி ரைட்டு. ஆ முடியாது கும்பிட்டுருங்களா? நீங்க எந்த நிலையில இருக்கீங்கம்மா செல்வியம்மா?
ஏரிக்கார ஓரமா இருக்க.
ஏரிக்கிற ஓரமாக லைட் ஆஃப் பண்ணி விட்டாங்களா? போடுற சண்டத்தை மக்களை பார்க்குறீங்க. சரி ரைட்டு. இப்போ இந்த புள்ளைய விட்டு போன உனக்கு என்னம்மா வேணும் செல்வியம்மா? என்ன வேணும் தாங்களுக்கு?
இந்த புள்ளைய விட்டு நான் போக மாட்டேன்.
சரி
அவளுக்கு நான் பக்கத்தோட இருப்பேன்.
இருங்க.
ஏன்னா என் அண்ணனும் போயிட்டான்.
சரி, நீ இப்போ பெண் தெய்வம் இருக்கலாம், இருந்துக்க, இருந்து பார்த்துக்க. நீ எல்லாம் சேர்த்துக்கிறியா? வேற என்ன வேணும் அம்மாவுக்கு? இப்போ நான் மரியாதை கொடுக்கணும் செல்வியம்மாவுக்கு. அக்காவுக்கு தம்பியை மரியாதை கொடுக்கணுமா வேணாம்?
மரியாதை கொடுக்கணும்.
என்னக்கா வேணும் உங்களுக்கு சொல்லுங்கக்கா. அக்கா என்ன வேணும்?
எம்பிளிச்ச மாலையை மட்டும் போடு.
எலுமிச்சை மலை கொண்டா. ஏக்கா அக்கா எலுமிச்சை மலை யார் போடணும்?
அதுவும் என் தம்பி தான் போடணும்.
தம்பி தான் போடணும். போட்டாச்சு. அடுத்து என்ன வேணும்? தம்பிக்கான அக்காவுக்கு போட்டாச்சு. அடுத்து என்ன வேணும்?
அக்காவுக்கு பார்த்தாச்சு.
மல்லிகைப்பூ கேட்டான்.
மல்லிகைப்பூ கேட்டேன். நற்செய்தி இல்லைன்னா கேட்டவன எலுமிச்சை மலம் போட அவர் நினைக்கக்கூடாது. இது காலையில் அழைச்சி கேட்டுக்கிட்டோம். என்ன கேட்டுக்கிட்டோம்? காலையில் அழைச்சி கேட்டுக்கிட்டோம். தேவையான பொருள் வாங்கி வச்சோம். அப்படி தானப்பா? அழைச்சி கேட்டு உண்மையா?
உண்மை.
பொருள் வாங்கணும் நீ தானே வாங்கின? இந்த பிள்ளையோட புருஷன் தானே?
நான் தான்
நல்லா கேட்டீங்க. அவர் வாங்கிட்டு வந்துருக்காரு. இப்போ கொடுத்து ஓட்டுறோம் அந்த ஆசைகளை. எல்லாம் கேட்ட உடனே அதை நினைச்சிட வேண்டாம். அம்மா தாம்மா மல்லிகைப்பூ அப்படியே போடுறோம். ஆ அப்படி போடு. அடுத்து நீங்கள் ஆடணும், அப்படித்தானே? ஆடணுமா வேண்டாமா செல்வியம்மா?
சக்தியை கொஞ்சம் காட்டான்.
சக்தியை காட்டவா? கொண்டா. சக்தி நிறைஞ்சவளே, சங்கடங்கள் இருப்பவளே, அயாடு எட்டு கை கொண்டவளே, இறங்கி வாடி அம்மா, இறங்கி வாடி அம்மா செல்வி அம்மா, இறங்கி வாடி அம்மா செல்வி அம்மா, பரவசம் கொண்டவளே செல்வி அம்மா, காட்டுந்தானே தெய்வம்மா செல்வி அம்மா, சூலத்தை கையில் எடுத்த சுடலவன் நீ ஆக்காத்தான் இவரா செல்வி அம்மா, கடகடன்னு ஓடிவம்மா செல்வி அம்மா, பட்டி பெருக வேணும் ஆயா, அல்வாட பொங்க வேணும், எள்ளுக்காம முடியாம இந்த குடும்பத்துடைய கஷ்டங்களை தீர்த்து நல்லொளி காட்டணும் ஆயா செல்வி அம்மா, செல்வி அம்மா, வாடி அம்மா, வாடி அம்மா, அவதாரம் கொண்டவளே. சந்தோஷமா?
அவன்கிட்ட சொல்லு,
அவன்கிட்ட என்ன சொல்லணும்? ஏய் இங்க வாடா.
நான் உக்காந்துருந்த இடம் இருட்டி கிடக்கு.
ஆ இடிக்கிறக்கா?
நான் உக்காந்துருந்த இடம் இருட்டி கிடக்கு.
சரி, என்ன பண்ணணும்?
என்னை யாரு கட்டினாலும்
ஆ
அவளை நான் பதம் பார்க்க போறேன்.
பதம் பார்க்க இப்போ கட்டை அவுத்து விட்டேன்.
நாளைக்கு பன்னெண்டு மணிக்குள்ள நான் பதம் பார்க்க போறேன்.
நான் கட்டை அவுத்து விட்டேன். நான் அவுத்து விட நீ பார்த்தா பார்த்துக்க.
நீ பண்ணிட்ட.
உன்னை கட்டோட கட்டை அவுத்து விட்டேன் காலையில், நீ பார்த்துக்க
எனக்கு திருவிழா பண்ணுறது நீனே பார்த்து சித்தப்பா யாராக இருந்தாலும் நீனே பார்த்துக்க.
பார்த்துக்க, முடிஞ்சு போச்சு.
நான் வீடியோ எடுக்க முன்னாடியே சொல்கிறேன்.
ஆ
சித்தப்பா அம்மா இதெல்லாம் நீங்களே பார்ப்பீங்க, எனக்கு தெரியாது.
நான் பார்த்துக்குவா, செல்வியம்மா பார்க்குறேன்.
எங்கேயுமே பார்ப்பாங்க.
அப்படி சொல்லி செல்வியம்மா பார்க்க, நான் பார்த்துக்கன்னா என்ன பண்ணுறது? செல்வியம்மா பார்க்கட்டும். சந்தோஷம் தானே?
அந்த அந்த அளவுக்கு தொடுவு பண்ணிட்டேன்.
அவ எதை பேசினாலும் காதுல மட்டும் வாங்கக்கூடாது,
காதில் மட்டும் வாங்கக்கூடாது பேச.
நான் வாங்கவே இல்லை, வாங்கவே இல்லை.
சரி வாங்கலை வாங்கலை. அடுத்து என்ன?
அது நான் பாத்துக்கிறேன்.
சரி ரைட்டு, பார்த்துக்க ரைட்டு. உங்களுக்கு பின்னாடி யாருமா இருக்கா அந்த புள்ள மேலே?
அவ மவ இருக்கா,
மவ தெய்வமா இருக்கா?
அவ தெய்வமா தான் இருக்கா.
சரி சரி ரைட்டு. நீங்கள் அம்மாட்டா இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ அம்மாட்ட தான் இருப்பா. அம்மா விட்டு பிரிச்சுட்டீங்க, அவ அழுதே செத்துருவா.
ஆ இல்லை நான் பிரிக்கலை. இப்போ நீங்கள் சந்தோஷமாக உங்கள் எல்லைக்கு போங்க, அவங்க பொண்ணுட்டு நான் பேசுகிறேன். சரியா? மாலையை பொம்பு எடுத்துகிட்டு போயிடுறீங்களா? எடுத்துட்டு போயிரு. அந்த மக சத்தியத்தோட மகன்கிட்ட பேசணும். ஆ அடுத்து மகாவா வா அப்படி மாறி வா அப்படியா வா அப்படி.
ம்.
ஆ ஆ யார் வந்திருக்கீங்க?
ம்.
யாருமா வந்திருக்கீங்க?
சிவகுமார் மோவா உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாது, நான் அப்படி தெரியும். சிவகுமார் மக பேர் என்ன?
சுபஸ்ரீ.
சுபஸ்ரீ. இப்ப பேசுறது சுபஸ்ரீயா பேசுது.
ஆமா,
ஒரு வயசு குழந்தை எப்படி வாய் பேசும்? பேசுமா?
இப்ப அவளுக்கு இருபத்தி ஒரு வயசு.
ஓ இப்ப இருபத்தொரு வயசு, நானும் தெரியாம இருப்பேன். நீங்க சத்தி எத்தனை வருஷம் ஆச்சுமா?
இருபத்தி ஒரு வயசு, இருபத்தி ஒரு வருஷம்,
சரி, இந்த பொண்ணு மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் சாமி ஆகி வேண்டியலா?
சாமி ஆகி தான் எங்க அம்மாட்ட நான் போனேன்.
என்ன சாமி ஆயிருக்கீங்க?
அம்மன்
அம்மன். என்ன அம்மன்? எங்க வர வாங்கினீங்க நீங்க அம்மனா? எங்க வர வாங்கினீங்க? எத்தனை வருஷமா பேய சுத்துனீங்க?
பத்தொன்பது வயசு வரலையும் பேயா சுத்தினேன்.
பேயா எந்தெந்த எல்லைக்கு போனீங்க? யார் யாரை பிடிச்சிய?
நான் யாருமே பிடிக்கல.
சரி,
மீசக்காரு வந்தாரு,
மீசக்காரர் வந்தாரு,
நான் அலைஞ்சது போதும், நான் நின்னது போதும்,
போதும் நீ சாமி ஆகி போய் நல்லது பண்ண.
என்ன நீனாவது எனக்கு சாமி வரம் கூட கேட்டா கொடுத்துட்டாரு.
ஆ அப்படி கேட்டியா? கொடுத்துட்டாரா? என்ன சக்தியை கொடுத்தாரு?
நீ ஒரு மஞ்ச காலியா போயிடு.
மஞ்ச காலியா போயிடு. இப்போ வந்து நல்லது பண்ற குடும்பத்துல இருந்து.
ஆ
சரி, இப்போ அம்மாவுக்கு என்ன வேணும்? பொண்ணுக்கு, பொண்ணு பேர் சி என்ன என்ன பேரு?
சுபஸ்ரீ.
சுபஸ்ரீக்கு என்ன வேணும்ப்பா? சுபஸ்ரீக்கு என்ன வேணும்ப்பா?
ட்ரெஸ்ஸு
ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் வேணும்?
பட்டு துணி.
பட்டு துணி இப்போ கட்டிக்கிறீங்களா? கொண்டாப்பா. பட்டு பாவாடை எங்கோ. சந்தோஷமா? அழகா இருக்கா? நல்லா இருக்கா? போட்டுக்கோ.
எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கு.
சரி,
எங்க அம்மாட்ட சொல்லுங்க,
என்ன சொல்ல என்ன சொல்ல அம்மாட்ட? நான் இருக்கேன் கவலை.
என் தங்காச்சி என் தம்பியோட பத்தி அழுதுகிட்டே இருக்கு.
எப்படியும் அழுவக்கூடாது சொல்லி வேப்ப சொல்லியிருப்ப அழுவ வேண்டாம்னு. பார்த்துக்க, தெய்வம் வந்து பார்த்துக்கலாம். வெள்ளிக்கு செவ்வாய்க்கு மல்லையை போட்டு வணங்கு, இதுவே உனக்கு குடியே காத்துக்கிறோம். சரியா? சரி, ட்ரெஸ் நல்லா இருக்கா? உனக்கு வருஷம் ஒரு முறை எப்போ ஜாயின் பண்ண உனக்கு?
சுபஸ்ரீ எப்போ சாமி பண்ணணும், எந்த நாளில் கும்பிடணும் சொல்லு.
ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு
ஆடி அமாவாசைக்கு என்ன செய்யணும், என்ன முறை முறை என்ன, எப்படி செய்யணும்?
ஒரு முழம் பூவும்
ஒரு முழம் போவோம்
எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து வைக்க சொல்லு.
எடுத்து வச்சா போதும். இப்போ ட்ரெஸ்ஸு போதுமா, பூ வேண்டாமா உனக்கு?
எங்கள் அப்பா கையால் கொடுக்க சொல்லு. எப்பயோ கேட்டேன் எங்கள் அப்பா கையால்.
வாடா அப்பா கையால், இப்போ அப்பா கையால் கொடு, பார்த்தேன் பெத்த முளை கொடு, அப்பா கையால் வாங்கிக்கையா. ஏய் பேசிட்டு குடியா மகள்கிட்ட, அம்மா வாங்கிக்கம்மா எனக்கு அப்பா சொல்லு.
இந்தா இந்தாம்மா அப்பா கொடுக்குற புள்ள.
அழுவாம அழுவாம கொடு. ஏன் எங்களை விட்டு போனேன்னு கேளு
ஏம்மா என்னை விட்டுட்டு போனீங்க?
கேளு. சுபஸ்ரீ ஏன் விட்டு போனேன்னு
யார் உங்களுக்கு என்ன பண்ணாங்க? வந்து ஒரு வயசில் எப்படி போனால் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் நினச்சிட்டு தான் இருக்கேன், அப்பலேயும் நினச்சி தான் இருக்கேன்.
பா
நான் உசுறு அப்பயே உசுராக தான் இருந்தோம்.
பா அழுவாதப்பா.
சொல்லுமா இது சொல்லுமா. அழுவ தான் வச்சுட்டாங்க, எல்லாமே அழுவ வச்சுட்டாங்க. எனக்கு அப்புறம் அழுவனா அழுவ மாட்டேன்னு எனக்கு தெரியல. பதி பதிமூணு வருஷம் பதினேழு வருஷமாக என்னை அழுவ வச்சுட்டாங்க.
அப்பா என்னால் முடிஞ்சது உன்னை அழுவாதன்னு தப்பா சொல்ல முடியும்.
எனக்கு பதினேழு வருஷமாக அழுவ வச்சுட்டாங்க. எனக்கு தெரியல, இன்றைக்கி தெரிஞ்சு தான் இப்போ மறுநாள் வரேன். ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக எனக்கு வந்து என் காசி பணத்தை அழுவியாச்சு
அம்மா சொன்னுச்சுல்லப்பா அப்பா அப்பா உன்ட்ட
சொல்லிச்சு. எங்கள் சித்தப்பா தான் இருக்காரு, செய்ய மாட்டாருன்னு நான் நம்பிட்டேன்.
நீனு நானும் சந்தோஷமா இருக்க முடியல,
காசிக்காக அவன் ஆசைப்பட்டு என்னென்ன பண்ணிட்டான்.
என்னன்னு தெரியல, வா கோயிலுக்கு போகணும்னு அம்மா சொன்னுச்சுல்லப்பா.
நான் வீடு கட்டினா வீடு கட்டுறான். நான் ஆ சொல்லுமா,
சொல்றதை கேளு,
அம்மா உன் மேல உசுராதப்பா இருந்துச்சு,
எனக்கு தெரியும்.
நீ ஏன்ப்பா அம்மா இருத்த?
நான் வெறுக்கலையே.
அப்பா நான் ஒரு சில கேள்வியெல்லாம் உன்னை நான் கேட்பேன்.
கேளுமா. நான் வெ நான் நான் வெறுக்கலை, சொல்லுமா.
நல்லா கேளு கேளு, அப்பட கேளு.
நான் வெறுக்கவே இல்லை.
ஐயா இனிமே கேள்வி கேட்கக்கூடாது.
ஐயாவை நீங்கள் கேள்வி கேட்டேன், வீரனையும் கேள்வி கேட்டேன். வீரன் ஒன்றும் செய்யல, ஐயா கேட்கலன்னு சொல்லி நான் வருத்தப்பட்டேன்.
ஐயாவை இனிமே கேள்வி கேட்கக்கூடாது.
இன்னும் கேட்கவே மாட்டேன். நான் நல்லா
ஐயா ஒரு நூல் அளவு கூட உன் குடும்பத்தை அழிக்கல.
அழிக்கல, அதான் இப்போ செய்யலைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்.
ஐயா ஒரு நூல் அளவு கூட உன் குடும்பத்தை கெடுக்கல.
ம்.
உன்னை கூடுமான வரலையும் உன்னை உயர்வுல தான் தூக்குனாரு.
வீரன் கெடுத்தாப்பில்லையா, அவன் வந்து செஞ்சு வீரன் செஞ்சாப்பில்லையா, அதுக்கு நாங்கள் அதுக்கு நான் அதுக்கு இதுக்குன்னு ம்
அவன் ஏன் ஏவி விட்டான்? அவன் ஏவி விட்டான். யா அவர் வந்தாரு, அவரு ஒரு சில கேள்வி எல்லாம் கேட்டுட்டாரு.
ம்
அவன் போய் உட்கார வேண்டிய இடத்துல உட்காந்துட்டான்.
ம்
அவனால இனிமே உனக்கு பாதிப்பு இல்லை,
சரி, ஓகே. எனக்கு யாராலையுமே பாதிப்பு வரக்கூடாது. நீங்கள் நீங்கள் தான் இருந்து பா நீங்கள் தான் இருந்து பார்க்கணும்.
வராது.
நான் எப்படியோ பட்டு வந்துட்டேன், எவ்வளவே பட்டுட்டேன் நான்.
ஆனா உன் குடும்பத்துல என்ன நடந்தாலும்
நான் கேட்கவே மாட்டேன், விசாரிக்கவே மாட்டேன். எவன் செத்தாலும் கேட்க போக மாட்டேன்.
நீ சப்போர்ட்டுக்கு வருவ வருவ.
நான் வரல வரலன்னு சத்தியம். வருவேன்னா வளர்த்த பாசத்தை சொல்கிறாங்க, நான் வர மாட்டேன்.
நல்லா எல்லாம் கேட்டுங்க. பத்தொம்போது வருஷம் இவர் பொருளை சுற்று ஒரு ஒரு வயசில் பத்தாவது போகிறதுக்கு அப்புறம் வந்து அது தெய்வமாக இருந்து இப்போ பெத்த தகப்பன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கு. கேட்டுக்கிட்டீங்களா? அதுக்கு தான் வீட்டில் மான தெய்வத்தை வணங்குங்க, ஆணு பண்ண வணங்குங்கன்னு சொல்கிறது. வணங்கும் பொழுது நம்ம முன்னாடி அது அது கூட்டிகிட்டு வந்து அது அந்த பொண்ணு தான் கூட்டி வந்துச்சு. இந்த குடும்பம் நடந்து போச்சு, காப்பாற்றணும் அதான் கூட்டி வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சிச்சா? சந்தோஷமா? நான் கை தட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூ கொடுத்தாச்சா பொண்ணுக்கு? இன்னமே விழுந்து கும்பிடு நல்லா, எனக்கு வந்து காப்பாற்ற கும்பிட மாட்டேன் உன் பொண்ணு.
அம்மா எனக்கு நல்லா காப்பாற்றுமா.
நான் எங்கே போனாலும் எனக்கு தெய்வமாக வாமான்னு சொல்லுது.
தெய்வமாக நான் இருக்கம்மா, நானும் வரேம்மா, எனக்கு தெய்வமாக இரும்மா.
ம். உனக்கு அப்புறம் வேற யாரும் இருக்காங்களாமா அந்த உடம்புல?
யாரும் இல்லை, அவங்க அம்மா கொஞ்சம் பேசுகிறேன்னு சொல்லுச்சு.
ஆ,
எங்கள் அம்மா பேச வேணாம், பேச வேணாம், எனக்கு விருப்பம் இல்லை.
எந்த அம்மா? விருப்பம் இல்லையா? பேசலையா? பிடிக்கலையா? அம்மா போடும்.
எனக்கு என்னை வரைய வைக்கல எப்படின்னா எனக்கு விருப்பம் இருக்குது, போய் சொல்லு.
சரி விடு, அது போகட்டும். சந்தோஷமா? இன்னும் பாதுகாப்பாக இருக்கீங்களா? ஆ, தீர்த்து அடிச்சிடலாமா?
ம்.
வாங்க, ட்ரெஸ்ஸை கழட்டி போடுங்க, தீர்த்த போடுங்க. சத்தியம் வாங்க வேணாம், வைக்கணும். அது காப்பாற்ற நம்மளுக்கு. இந்த ட்ரெஸ்ஸை என்ன பண்ண சொல்ல? வீட்டில் கொண்டு வச்சு கும்பிட சொல்லவா? ஏம்மா அம்மாட்ட எங்கே போடுறது?
உங்கள் அம்மாட்ட
வீட்டுக்கு கொண்டு போகலாமா? சரி கொண்டு அம்மாட்ட போட்டு கொண்டு.
பல கழுத கையை வச்சிரும் அதில்.
ஆமாம், பழது கை வச்சிரு வேணாம். சாந்தம் குடி, குடி, கை கழுவு. பேர் என்னம்மா?
வளர்மதி.
வீட்டுக்காரர் பேர்?
சிவகுமார்.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.